எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு சேர்ந்து ஜோரா நம்ம அன்னைக்கு கைத்தட்டு கொடுங்க பாப்போம். கேட்கல, சத்தமா நல்லா உங்க மாமியார நினைச்சிட்டு தட்டுங்க பாப்போம். என்ன ஒரு புன்னகை, என்ன ஒரு சிரிப்பு. நீங்க உட்காருங்க அண்ணி. எனக்கு தெரிஞ்சு அவங்க 3 பேர பிள்ளைகளுக்கு பாட்டி மாதிரி இல்ல பியூட்டி மாதிரி இருக்கிறாங்க. என்னை வந்து சேர போட்டு உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்க அண்ணி சேர் கொடுத்தாலும் உட்கார மாட்டேங்கிறாங்க. இல்ல, நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க. நமக்கெல்லாம் உண்மையிலேயே 5 5 10 நம்ம காவிரி பாக்க பெண்கள்னாலே கெத்துன்னு உட்கார்ந்துருக்கீங்க. Super hit. நான் இங்க வரும்போதே விசாரிச்சேன், இங்க யாரு வீட்டுலமே மாமியா மருமக சண்டை வராத ஒரே ஊரு காவேரி பக்கம்னு கேள்விப்பட்டேன். ஆமாவா? அங்க ஒரு அக்கா இப்பதான் என் மாமியார குனிய வச்சு குத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிஜமா சொல்றேன், மாமியாரை எதிரியா பார்க்கக்கூடிய பெண்களுக்கு மத்தியில் மேடைக்கு மேடை மாமியார பத்தி பெருமையா பேசுறது நம்ம சௌமியா அண்ணி மட்டும்தான். அவங்க மட்டும் இல்ல, நானும் ஒரு சிறந்த மருமகள் தான். கை தட்ட மாட்டீங்களா? ஆமா, உண்மையிலே சொல்றேன், எனக்கு என் மாமியாருக்கு ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட சண்டை வந்ததே கிடையாது. சண்டை வந்ததே கிடையாது. நம்பி கை தட்டலாம் நீங்க. சண்டை வந்ததே கிடையாது. உங்க வீட்டுல சண்டை வரும்ல? எங்க வீட்டெல்லாம் ஒரு நிமிஷம் கூட மாமியார் மருமக சண்டை வந்ததே இல்ல அண்ணி. ஏன் தெரியுங்களா? நான் என்னைக்கு வலது கால் வச்சு போறத புகுந்த வீட்டுக்கு போனேனோ எண்ணி 6 மாசத்துல என் மாமியார சாமியா பார்த்து கூப்பிட்டுக்குச்சு. நான் பொறுப்பு, அதுக்கு நானா பொறுப்பு? நான் எல்லாம் என் மாமியாருக்கு நானே செஞ்சனா? அந்த அம்மா சொல்றாங்க, நீயே ஏதாவது வேலை பண்ணிருந்தாலும் மேல அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருப்ப. அப்படிலாம் இல்ல. உன்னைய அந்த காவேரி பாக்கத்துக்கு வரும்போதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, ஆண்களை பத்தி ஒரு விஷயம் விசாரிச்சேன். யாருக்குமே டாஸ்மார்க் போற வழியும் தெரியாது, அந்த வாடையே தெரியாதுன்னு கேள்விப்பட்டேன். ஆனா அங்க வந்து ஆமா, அந்த மாதிரி இடத்துலதான் மது ஒழிப்பை பத்தி பேச முடியும். உண்மையா இல்லையா? உண்மையா? உண்மைன்னா கைத்தட்டு கொடுக்கணுமா இல்லையா ஆண்களுக்காக? காவேரி பக்கத்துல இன்னைக்கு சென்னையா இருக்கட்டும், நேத்து காஞ்சிபுரம் அண்ணி வந்தாங்க. அப்படி புயல் மாதிரி பறந்து பறந்து அப்படி ஒவ்வொரு வாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் மழை பெஞ்சிச்சு, புயல் வந்தது, வெள்ளம் வந்தது. ஆனா எங்க அண்ணி எப்ப காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்பி வந்தாங்களோ அந்த புயல்லாம் பறந்து ஓடி போச்சு. ஏன் தெரியுமா? சிவப்பு கலர்ல புடவை கட்டி ஒரு தென்றலே வந்து உட்கார்ந்து இருக்கும் போது அந்த புயலே வெக்கப்பட்டு. இப்ப கை தட்டாதவங்களுக்கெல்லாம் நான் சூனியம் வச்சுட்டு போயிருவேன். யாரெல்லாம் கை தட்டுறீங்களோ நிஜமா அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல 2000 பணம் ஏறும். நேத்து கூட காஞ்சிபுரத்துல ஏறிட்டே இருக்குன்னு எனக்கு ஒரே பாராட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதிர்பார்க்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். என்ன தெரியுமா? காவேரியில இருந்து வர தண்ணி. இன்னொரு விஷயம், நம்ம காவேரி பக்கத்துக்கு வந்திருக்க அண்ணி.
பாத்தீங்களா, சும்மா பேச்ச கேட்டால சும்மா அதிருதுல அப்படிங்கிற மாதிரி அதிர வைக்கிறாங்க. நேத்து காஞ்சிபுரத்துல என்ன பேச கூப்பிட்டு இருந்தாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க. எனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் சாபம் விட்டு அனுப்பிச்சிருப்பாரு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு காவேரி பாக்கத்துல, காவேரி பாக்கத்தில் கூடிய கூட்டங்கள் அலையா கடல் அலையா. நான் மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் வந்து போடும் பொழுது மீட்டிங்க்கு முதல்ல சென்னைக்கு நான் வந்தேன் பேசுறதுக்கு. நான் சிறப்பு விருந்தினரா தான் வந்தேன் சென்னைக்கு. ஆனா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் பேசும் பொழுது மகளிர் உரிமை மாநாட்டுல எங்க அண்ணிய பார்க்கும் பொழுது நம்ம சிறப்பு விருந்தினர்லாம் கிடையவே கிடையாது, அவங்களே இவ்வளவு சிம்பிளா இருக்கும் பொழுது நம்ம எதுக்கு நம்ம ஆடணும்னு நான் பாட்டுல ஓரமா ஒதுக்கி உட்கார்ந்துட்டேன். ஆனா இத்தனை பெண்களும் வந்து வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும் பொழுது, அதிகாலையில் ஒலித்தால் அது ஆலயமணி, அதிகாலையில் ஒலித்தால் அது ஆலயமணி, எல்லோரையும் அன்போடு அரவணைத்தால் அவர்தான் நம்ம அண்ணன் அன்புமணி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு விருந்துதான். என்னை பார்த்துட்டு பேசாம போயிட்டே இருக்கலாம். வாங்க உட்காருங்க, உங்க பேச்ச கேட்கறதுக்கு நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம். சும்மா சொன்னாங்களா போய் சொன்னாங்களா எனக்கு அதெல்லாம் தெரியல. ஏன் அப்படி கேட்டுட்டே இருக்கீங்க? இல்ல நீங்க சென்னையில பேசுனது எனக்கு புரியல, இங்கேயாவது தெளிவா பேசுவீங்களா நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே உட்காந்துருக்கீங்க? அப்படிலாம் கிடையாது. நமக்கு காவேரி பாக்கத்த ஒரு சூப்பரா ஒரு பெண்கள் எல்லாமே வந்து ஒரு மலர்களை போல உட்கார்ந்து இருக்கீங்க. எங்க அண்ணி நடந்து வரும்போது மருமகளே மருமகளே வாழ வந்த மருமகளே, கை தட்டலன்னா சூனியம் வைப்பேன். அந்த அக்கா சொல்றாங்க, நீ மேக்கப் போட்டாலும் சூனியக்கார கிழவி மாதிரி தான் இருக்க. சென்னையில பார்த்த ஒரு அக்கா சொல்றாங்க, ஐயோ உங்களுக்கு மேக்கப் கலையுதே, உங்களுக்கு மேக்கப் கலையுதே. நானே வருத்தப்படல, நான் கூட்டம் கலையுதே அப்படின்னா நான் வருத்தப்பட்டேன் நேத்து. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. காவேரி பாக்கத்துல நம்ம அண்ணி வந்து உட்கார்ந்து இருக்காங்கனாலே அவங்க வரும்போது பெரிய மாலையா போட்டாங்க. அங்க ஒரு அக்கா சொன்னாங்க, அடாடா ஒரு மாலைய போட்டேன்னா அண்ணி முகமே மறந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஒரு பூவுக்கே பூ மாலை போட்டா முகம் மறையத்தனமா செய்யும். பூ மாலையை அவங்களுக்கு மாலையா கொடுத்தா நமக்கு புன்னகையவே நமக்கு மாலையாக தரக்கூடிய நம்ம அன்னிக்கு சிங்க பெண்ணே. நான் பாடும்போது பாடணும், ஓகே? சிங்க பெண்ணே, சிங்க பெண்ணே. என்ன சிங்க பெண்ணே? நல்லா பாடுங்க. சிங்க பெண்ணே, சிங்க பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. ஆணினம் மட்டும் நம்ம அண்ணிய வணங்காது, இனிமேல் வரக்கூடிய தேர்தல்ல அகில உலகமே வணங்கக்கூடிய அளவுக்கு புரட்சி செய்யக்கூடிய சிங்க பெண். கைதட்டு, அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? அந்த டான்ஸ் ஆடில தங்கம், டான்ஸ் ஆடியாச்சுல. நேத்து பேசாதத பூரா இன்னைக்கு பேசவும் நான் வந்திருக்கேன். ஆமா, நேத்து வேக வேகமா ஓடி வரும் பொழுது ஒரு பையன் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து என்கிட்ட செல்ஃபி எடுத்தான். எனக்கு இயற்கையே இயற்கை அண்ணிய அண்ணிய வணங்குதான். அவர் தான் எனக்கு பாயிண்ட் எழுதி தரவரு, நான் விட்டுட்டேன். அதுதானே. அப்படின்னா என் பேச்ச அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதே மாதிரி உங்க மனைவி பேச்ச கேட்பீங்களா வீட்டுல? கேட்டிருந்தா நம்ம ஏன் அப்படி கை கட்டி நிக்கிறோம்? இந்த ஆண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்களேன். பெண்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்கள் வந்து ஓரமா நிக்கிறாங்கன்னா கண்ணியமான ஆண்கள் நம்ம காவேரி பக்கத்தை இருக்கிறதுனால தான் இத்தனை சிங்க பெண்கள் மத்தியில நம்ம நின்னுட்டு இருக்கோம் தைரியமா. Hands off. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உலகத்திலேயே அழகு யாருன்னா ஆண்கள் தான். தட்டுனே கையா, நம்ப மாட்டேங்கிற. தட்டுனே கை தட்டுனே தட்டுனே சிரிக்க. அதுதான் வரேன், அவசரப்படாதம்மா. உலகத்திலேயே ஆண்கள் தான் அழகு, ஆனா எங்க பெண்கள் பேரழகு. தட்டுங்க கைய. என்ன எது சொன்னாலும் கை தட்டுறியேனே. இது மாதிரி என் வீட்டுக்கார தலையாட்டினா என் குடும்பம் எவ்வளவு செழிப்பா இருக்கும். வாய்ப்பே கிடையாது உண்மையிலேயே. நேத்து காஞ்சிபுரத்துக்கு வரும்போது நேத்து காட்டன் சாரி கட்டிட்டு வந்திருந்தேன். நேத்து பாத்தீங்களா என்னன்னு தெரியல, நான் அண்ணி கூட கூட போட்டோ எடுத்து பெருசா பிரேம் பண்ணி வைக்க போறேன். காட்டன் சாரி கட்டிட்டே வந்தேன். நேத்து ஒரு பையன், இப்ப நிறைய பேர் இங்க செல்ஃபி எடுத்த மாதிரி அங்கேயும் என்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்தாங்க. அக்கா உங்களை டிவில பார்த்தேன், டிவில பார்த்தேன்னா. எந்த டிவில பார்த்த தங்கம்? சன் டிவில பாத்தியா, விஜய் டிவில பாத்தியா, கலைஞர் டிவில பாத்தியா, மக்கள் டிவில பாத்தியா, எந்த டிவில பார்த்தேன்னு? நீங்க நடந்து வரும்போது சிசிடிவில பார்த்தேன்னா. அதனால காட்டன் புடவை எல்லாம் கட்டிட்டு வந்தா நம்மள வேற மாதிரி பாப்பாங்கன்னுட்டு நான் இன்னைக்கு உண்மையை பட்டு புடவை உங்களுக்காக, காவேரி பாக்கம் பெண்களுக்காக நான் வந்து கட்டிட்டு வந்திருக்கேன்னா, இப்படி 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 கை நீட்டேன்னா கை தட்டுன்னு அர்த்தம். இப்ப நான் என்ன எழுதி வச்சா பேசுறேன்? இங்க வருது அது பாட்டுக்கே தட்டி விடுறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். உண்மையிலே ஒரு விளையாட்டுக்குள்ள போலாமா? போலாமா? டிக் டிக், யார் அது? இருடனா? யார் பார்த்து சொல்றீங்க? டிக் டிக், யார் அது? என்ன வேண்டும்? என்ன நகை? என்ன கலர்? என்ன கலர்? என்ன பச்சை? என்னம்மா? என்ன டீச்சர்? என்ன கணக்கு? வீட்டு கணக்கு. என்ன வீடு? என்ன மாடி? என்ன மொட்டை? என்ன பழனி? என்ன வடை? என்ன ஆமை? என்ன குளம்? என்ன திரி? என்ன விளக்கு? என்ன குத்து? யார? இது மாதிரி மத்தவங்க பேசுறத கேட்டு வாழ்க்கையில விளையாட்டா இல்லாம தேர்தல் போது நம்ம அலாட்டா இருந்தா போதும், இந்த சிங்க பெண்மணி நம்ம சிம்மாசனத்துல உட்கார வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க வர்றோம், கூட்டம் கூடுறோம், மகளிர் உரிமை மீட்பு மாநாடுன்னு பேசுறாங்க, மது பழக்கத்தை பத்தி அவங்க பேசுறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். குறிப்பா பெண்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வரணும், சாதிச்ச பெண்களுக்கு இங்க விருது கொடுத்து அவங்கள பாராட்டுறாங்க. எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய அத்துணை பெண்களுக்குமே உண்மையிலே நான் ஒரு சிறந்த கைத்தட்டு கொடுத்து நான் பாராட்டுறேன். ஏன்னா அண்ணி வந்து பொறுப்பு மாநாட்டுல அந்த பேசும் பொழுது பொறுப்பாளர்கள் மாநாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பா கூட்டம் நடத்தணும்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு இணங்க பின்னால் இருந்து இத்தனை சிங்க பெண்களும் உழைக்கிறீங்கன்னு சொன்னாலே தலை எவ்வளியோ மக்களும் அவ்வளி என்று நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மக்கள் கூட்டம். நாட்டில் எத்தனை ஆட்சி இருந்தாலும் நம்ம படையாட்சியை போல் வருமா என்று திரண்டிருக்கக்கூடிய இந்த சிங்க பெண்கள், பெண்கள் சாதித்தால் எதையும் வாழ்க்கையில் நினைத்தால் சாதிக்க முடியும் என்று உங்களிடம் நம்பிக்கையோடு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம அண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அந்த வார்த்தைய காதுல வாங்கி மனசுல இருத்தி செயல்பட்டால் போதுமே, நிச்சயமாக நமக்கு வெற்றி நிச்சயம். நேத்து நான் சொன்ன வார்த்தை இன்னைக்கு சொல்றேன், நீங்க எல்லாரும் திருப்பி சொல்றீங்க, நான் பேச்ச முடிக்க போறேன். ஓகே ஓகே, கை தட்டுங்க, அப்பதான் முடிப்பேன். வேகமா கை தட்டுறீங்களாமா? ஓகே. நம்ம யாருக்கிட்டையுமே பண்ண மாட்டோம் தகராறு. நான் முடிக்க மாட்டேன். அண்ணா அண்ணா பேசலாம் தானே? ஓகே. நம்ம யாருக்கிட்டயுமே பண்ண மாட்டோம் தகராறு. இல்ல இல்ல, இதுவே தகராறா தான் இருக்கு. நம்ம இவ்வளவுதான் சத்தமா? வீட்டுல புருஷனை திட்டினா எப்படி திட்டுறீங்க? கத்துக்க நல்லா. நம்ம யாருக்கிட்டையுமே பண்ண மாட்டோம் தகராறு. 2026ல நம்ம அண்ணன் படைக்க போகிறது தான் வரலாறு. உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சி என்னன்னா, அண்ணி வந்து இந்த தொடக்க விழாவிலேயே எல்லாத்துக்கும் வளையல் கொடுத்தாங்க, பூ கொடுத்தாங்க. எனக்கு பூ கொடுக்கல. கேட்டேன் அண்ணி கிட்ட, ஒரு பூவுக்கே ஒரு பூ கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னதுனால நான் கேட்கல. எனக்கு வந்து நீங்க எப்படிங்கிறத ஒரு சின்ன குழந்தை, செந்தமிழ் செல்வன் தானே, எங்க நிக்கிறா வாத்தங்கம். நான் வந்து பூ வச்சுட்டு வந்தேன். எனக்கு ஒரு ரோஸ் கொடுத்த மருமகன் இங்கதான் இருக்காப்ல. நீங்க எல்லாம் அண்ணிய பாத்தீங்க. என்ன தெரியுமா, வந்திருக்க கூடவங்களை எப்படி உபசரிக்கணுங்கிறத நம்ம தலைமை மட்டும் அப்படி கிடையாது, எங்கள் வேரிலிருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு கூட கொடுக்கும் பண்பு இருக்கிறத நிரூபித்த காவிரி பக்கம் குழந்தைக்கும் ஒரு கைத்தட்டு கொடுங்க. வாழ்க்கையில எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும். எண்ணங்களை செயல்படுத்துங்கள், நிச்சயம் நமக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.